தஞ்சாவூர் மாவட்டத்திலுள்ள பூவந்தூர் என்ற அழகான கிராமம். காலை எழுந்தால் கோவில் மணி, கோழி கூவல், வயல் பச்சை எல்லாமே உயிரோட இருக்கும் ஊரு. ஆனா அந்த ஊர்ல ஒரே ஒரு வீட்டுல மட்டும் எப்போதும் ஒரே சத்தம். ஏய், காஃபி எங்க? இந்த வீட்ல யாருக்காவது வேலை செய்ய தெரியுதா? மாமியார் செல்லாயி. செல்லாயி அம்மாள். வயசு 55. உடம்புக்கு எந்த நோயும் இல்ல. ஆனா வேலை செய்ய மனசில்லை. காலை 6 மணிக்கு எழுந்தா போதும். அதுக்கு பிறகு படுக்கையிலிருந்து கட்டளைகள்தான். மருமகள், காஃபி கசக்குது, இட்லி குளிருது, தண்ணி சரியா சூடா இல்ல. ஆனா அவங்க கையில இருந்து ஒரு பாத்திரம் கூட நகராது. மருமகள் மீனா. அந்த வீட்டுக்கு புதுசா வந்த மருமகள். படிச்சவள், ஆனா திமிரில்லை. அமைதியான சுபாவம். மாமியார் சொல்வதெல்லாம் பொறுமையோட செய்கிறாள். காலை 4:30 எழுந்திடுவாள். தண்ணி பிடிப்பாள், சமைப்பாள், மாடு பார்த்துக் கொள்வாள், மாமியாருக்கு மருந்து, மாமனாருக்கு சாப்பாடு. ஆனா ஒரு நல்லா இருக்கு, ஒரு பரவாயில்ல கூட கிடையாது. மாமனார் ராமசாமி நல்ல மனுஷன், ஆனா மனைவிக்கு பயம். அம்மா சொல்றாங்கன்னா சும்மா இரு மீனா என்ற ஒரே டயலாக். கணவன் கார்த்திக் வயலில் வேலை. அவனும் சொல்வான், அம்மா அப்படித்தான், பொறுத்துக்கோ. ஒரு நாள் மீனாவுக்கு காய்ச்சல், உடம்பு நடுங்குது. அவள் மெதுவா சொன்னாள், அம்மா, இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. செல்லாயி உடனே, அப்போ என்ன, வீட்டை பூட்டிட்டு சாப்பாடு இல்லாம இருக்கணுமா? அந்த வார்த்தை மீனாவின் மனசுல ஒரு தீப்பொறி. அந்த நாள் இரவு மீனா தூங்கவில்லை. நான் சண்டை போட மாட்டேன், கத்த மாட்டேன், அவமானப்படுத்தவும் மாட்டேன். ஆனா பாடம் சொல்லணும். அவளின் முகத்தில் முதல் முறையாக ஒரு தீர்மான சிரிப்பு. அடுத்த நாள் காலை மீனா எழுந்தாள். ஆனா வழக்கம் போல அல்ல. மாமியார் கத்தினாள், ஏய், காஃபி! மீனா மெதுவா, அம்மா, இன்னைக்கு நான் வயலுக்கு போறேன், நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செல்லாயி அதிர்ச்சி, என்ன சொல்ற? நீங்க தான் சொன்னீங்கல்ல, வீட்டு வேலையெல்லாம் சாதாரணம்னு. செல்லாயி எழுந்தாள். காஃபி போட முயற்சி. அடுப்பு பற்றவில்லை. பாத்திரம் கையில் கனமாயிருந்தது. ஐயோ! அப்போதான் அவளுக்கு புரிந்தது, ஒரு நாள் வேலை கூட எவ்வளவு கஷ்டம் என்று. மீனா வயலுக்குப் போகிறாள். மாமியார் சமையலறையில்.
காலை நேர சூரியன் பூவந்தூரை மெல்லத் தொடும்போது செல்லாயி அம்மாள் சமையலறையின் நடுவே நின்றிருந்தாள். ஒரு கையில பாத்திரம், மற்ற கையில காஃபி பொடி. ஆனா என்ன செய்வது என்று தெரியாத நிலை. அடுப்பு எரிய வைக்க முயற்சி. தீப்பெட்டி எத்தனை தடவை சறுக்கினாலும் அடுப்பு எரியவே இல்லை. இந்த பொண்ணு தினமும் இதை எப்படி பண்றா? முதல் முறையாக அவள் மனசுல ஒரு கேள்வி. காஃபி கொதிக்க பாலு அடுப்புல கொட்டியது.
ஐயோ! கையில் சூடுபட்டது. அவள் முகம் சுளித்தது. இட்லி மாவு எங்கே? என்ன பாத்திரம்? உப்பு எவ்வளவு? ஒரு காலத்தில் இது குளிருது, இது சரியில்லை என்று சொல்லிய வாய்க்கு இப்போ பேச வார்த்தையே இல்லை. 10 நிமிஷம் கூட நின்று வேலை செய்ய முடியல. முதுகுவலி, கால் நடுக்கம். அவள் நாற்காலியில் உட்கார்ந்தாள். நான் சோம்பேறியா? இல்ல வேலை செய்ய தெரியாதவளா? முதல் முறையாக தன்னை தானே கேள்வி கேட்டாள். வயலில் மீனா அந்த நேரம் மீனா வயலில். வெயில், வியர்வை, ஆனா முகத்தில் அமைதி. மற்ற பெண்கள் கேட்டார்கள், இன்னைக்கு வீட்டுல விடுமுறையா? மீனா சிரித்தாள். இல்ல, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் நாள். ஊரார் கவனிப்பு மதியம். செல்லாயி அம்மாள் வீட்டுக்கு வெளியே நின்றாள். வாசலில் பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். மருமகள் வயலுக்கு போயிருக்காளாம், மாமையார் வீட்டுக்குள்ள இருக்காளாம். அந்த வார்த்தைகள் செல்லாயியை குத்தின. அவள் உள்ளுக்குள், நான் இப்படிதான் தெரிகிறேனா? மதிய உணவு சாப்பாடு சரியில்லை. சோறு கருகியது, குழம்பு உப்பா, சாம்பார் தண்ணியா. மாமனார் சாப்பிடாமல் எழுந்தார். பரவாயில்லை என்று சொல்ல முயன்றாலும் அவர் கண்கள் சொல்லியது உண்மை. மீனா வீட்டுக்கு வந்தாள். சோர்வோடு இருந்தாலும் செல்லாயியை பார்த்தாள். அவள் கையில் வெந்த கைகள், முகத்தில் சோர்வு. மீனா எதுவும் சொல்லவில்லை. கேள்வி இல்லை, குற்றமில்லை. அந்த மௌனம்தான் செல்லாயிக்கு அதிக சத்தமாக இருந்தது. இரவு செல்லாயி தூங்கவில்லை. மீனா சமையல் செய்து கொண்டிருந்தாள். அந்த ஒலிகள், பாத்திரம் மோதும் சத்தம் அவளுக்கு புதியது. இந்த பொண்ணு தினமும் இதை எவ்வளவு பொறுமையோட பண்றா? செல்லாயி மெதுவாய் எழுந்தாள். மீனா! மீனா திரும்பினாள். நாளைக்கு நீ வயலுக்கு போக வேண்டாம். மீனா மெதுவா. ஏன் அம்மா? செல்லாயி பதில் சொல்லவில்லை. ஆனா அவள் கண்களில் ஒரு மாறுபாடு.
அடுத்த நாள் காலை பூவந்தூர் கிராமத்தில் சூரியன் எழுந்தது. ஆனா செல்லாயி அம்மாளின் வாழ்க்கையில் அது ஒரு புதிய நாள். மீனா எழுவதற்கு முன்பு செல்லாயி அம்மாள் எழுந்திருந்தாள். அடுப்பு முன் நின்றாள். மெதுவாக. காப்பி தண்ணி கொதித்தது. இந்த முறை பாலு சிந்தவில்லை. சின்ன விஷயங்கூட கவனமா செய்யணும். அவள் மனதில் புதிய சிந்தனை. மீனா சமையலறைக்கு வந்தாள். அம்மா! செல்லாயி சிரித்தாள். காப்பி குடி. மீனா நம்ப முடியாமல் கப் வாங்கினாள். அந்த ஒரு தருணம் எவ்வளவு பெரிய மாற்றத்தைச் சொன்னது. செல்லாயி சொன்னாள், இன்னைக்கு நீ வீட்ல இரு, நான் சமையல் பார்ப்பேன். நீ தினமும் செய்வது இவ்வளவு கஷ்டம்னு நேத்து தெரிஞ்சுக்கிட்டேன். மீனாவின் கண்களில் மௌன நன்றி. மாமனார் ஆச்சரியம். இது நம்ம வீடா? கார்த்திக் சிரித்தான். அம்மா, நீங்க மாறிட்டீங்களா? செல்லாயி மெதுவா, மாறாம இருந்தா நான் தனியாதான் இருப்பேன்.
அன்று மாலை தண்ணீர் தொட்டி அருகே பெண்கள் கூடினார்கள். செல்லாயி அம்மாள் பேசினார். என் மருமகள் எனக்கு சேவை செய்தவள் இல்ல, என் குடும்பத்தை காப்பாத்தியவள். அந்த வார்த்தைகள் மீனாவை கண்ணீரடைய வைத்தது. செல்லாயி மீனாவின் கையை பிடித்தாள். மன்னிச்சிடுமா. மீனா தலைகுனிந்தாள். நான் எதுவும் கற்றுக் கொடுக்கல அம்மா, நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க. நாட்கள் சென்றன. செல்லாயி காலை மாடு பார்த்தாள். சமையலில் உதவி. வயலுக்கு போகும் பெண்களுடன் பேசினாள். சோம்பல் போனது, சிரிப்பு வந்தது. ஒரு நாள் செல்லாயி சொன்னாள், சோம்பேறித்தனம் ராணி மாதிரி இருக்குது, ஆனா உழைப்பே உண்மையான அரசன். மீனா அந்த வீட்டுக்கு மருமகளாக மட்டும் வரவில்லை. அவள் ஒரு வாழ்க்கை பாடம் எடுத்துக்கொண்டு வந்தாள். நெறி. சோம்பல் அதிகாரம் கொடுக்கும் போல தோன்றும், ஆனால் உழைப்புதான் மரியாதை தரும்.